Hi friends, welcome to Aarthy World. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பரோட்டா கடை சால்னா. பரோட்டா கடையில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் அளவுக்கு பக்காவாக இருக்கும் இந்த சால்னா. நீங்களும் ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறதுக்கு ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் இருக்குது. அது என்னன்னு வீடியோ கூடையில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்க போகிறேன். அதுக்கு ஹாஃப் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஏழு எட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இது தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தேங்காய் பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, மூணு நாலு கிராம்பு சேர்த்துக்கிறேன். இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு ரெண்டு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன் நீள நீளமாக. அதை இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். இது நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரை வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாடை போகிற வரை வதக்கி விட்டுக்க போகிறோம். இது பச்சை வாடையெல்லாம் போனதும் மூணு பச்சை மிளகா இல்லை நாலு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கை நிறைய புதினா இலை, ஒரு கை நிறைய மல்லி இலை சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினா இலை கண்டிப்பாக சேர்க்கணுங்க, அது ஆப்ஷனல் இல்லை, கண்டிப்பாக கம்பல்சரி சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு தக்காளியை நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்து இப்போ நான் கலந்து விட்டுக்க போகிறேன். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் பச்சை வாடை போகணும்.
இது கூட இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாலாம் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அதனால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த சால்னாக்கு தேவையான சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்துடலாமா? அது வேறு ஒன்றும் இல்லைங்க, கடலை மாவு தான். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த கடலை மாவு தாங்க அந்த சால்னாக்கு ஒரு சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்க போகுது. இது இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணும். இது இருக்கட்டும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு தண்ணி ஊற்றி. இப்போ நம்ம அடுத்து அரைச்சி வச்சுருந்தோம்ல தேங்காய் பேஸ்ட்டு, அதை உள்ளே சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இது கூட முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அரை லிட்டர்லேருந்து முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சிருந்த கடலை மாவை உள்ளே சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போது திருப்பி ஒரு கால் லிட்டர்லேருந்து அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கால் லிட்டர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, போதும். இதை கலந்து விட்டு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க மூடி போட்டு. இருபது நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், மேலே அந்த எண்ணெய் மிதக்குதா? இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜில் மல்லி இலை தூவிக்கலாம். தாராளமாக மல்லி இலை போட்டு மூடி போட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் விட்டு எடுத்தோன்னா சால்னா ரெடி ஆகிடும். உங்களுக்கு இதை விட திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு கால் மணி நேரம் கொதிக்க விட்டுருங்க. பட் இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இது அப்படியே புரோட்டாவில் மேலே அப்படியே பிச்சு போட்டு அதை அப்படியே ஊற்றி சால்னா ஊற்றி சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம பரோட்டா கடை சால்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இந்த பரோட்டாவை பிச்சு போட்டு மேலே அப்படியே ஊற்றி வெங்காயத்தை கொஞ்சம் வச்சு சாப்பிட்றது தான் வேலை, வேறு ஒன்றுமே கிடையாது. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுகளில் அப்படியே ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான சால்னா கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. Have a good day.